நான் உங்ககிட்ட பேசல நீ ஆபீஸ்ல எங்கயா வெச்சிட்டு வீட்டுக்கு வந்து வாட்ச் வாட்ச்னா எப்படி கிடைக்கும் எங்க தொலைச்சு அங்க போய் தேடு ஆபீஸ்ல நான் வைக்கல வீட்ல தான் இருக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நல்லா ஞாபகம் இருக்குனா நீங்களே கண்டுபிடிக்க வேண்டியதானப்பா ஆளியா நான் உங்ககிட்ட பேசல ஆமா உனக்கு எதுக்கு வாட்ச் அதெல்லாம் ஷார்பா 9:00 ஆபீஸ் போயிட்டு டைம் பார்த்து 5 மணிக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு நீ தூங்கி எழுந்துக்கிற நேரம் கலம்பற உனக்கு அங்க ஆபீஸ்ல தூக்கம் வந்தா திருப்பி வீட்டுக்கு ஓடி வந்துற உனக்கு எதுக்கு வாச்சு அம்மா தாயே உங்ககிட்டலாம் பேச முடியுமா நான் உன்கிட்ட பேசல எப்படி குழந்தைங்க கிட்டயும் பேச மாட்டேன் என்கிட்டயும் பேச மாட்டேன் அப்ப யார்கிட்ட சார் பேசுவீங்க நான் யார்கிட்டயுமே பேசல எனக்குள்ளே பேசுறேன் போதுமா எங்கடா வாட்ச் எங்கடா வாச்சு எங்க போச்சு அப்பா இப்படி பேசினா பைத்தியம்னு சொல்வாங்க உங்க கூடலாம் இருந்தா அப்படி தான சொல்வாங்க அப்பா அப்படி இந்த வாட்ச்ல என்னதான் தான் அழியா அழியா என்னோட லக்கி வாட்ச்மா எனக்கு உங்க அம்மாவுக்கும் எங்கேஜ்மென்ட் அன்னிக்கு வாங்குனது அப்பா அதுவா பா உங்களுக்கு லக்கி அதுக்கப்புறம் நேரம் தான் சரியில்லை ஆனா வாட்ச் லக்கி தான் நாளைக்கு வேற ஒரு கிளைண்ட் மீட்டிங் அந்த வாட்ச் செம்ம பாசிட்டிவா இருக்கும் தெரியுமா அந்த வாட்சை கட்டிட்டு மீட்டிங் போனோம்னு வச்சுக்க சூப்பரா முடியும் இந்த நேரம் பார்த்து அந்த வாட்ச் காணாம போயிடுச்சு நாமளே தேடுறதுக்கு இவங்க எல்லாரையும் தேட வைக்கணுமே ஓகே உங்க எல்லாருக்கும் ஒரு ஆஃபர் அந்த வாட்சை யாராவது வேணும்னே எடுத்து வச்சிருந்தாலோ இல்ல யார் எடுத்து வச்சிருக்காங்கன்னு தகவல் கொடுத்தாலோ

நம்ம எப்படியாச்சும் அந்த வாட்சை கண்டுபிடிச்சு ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த அந்த நாய்க்குட்டி வாங்கிட வேண்டியதுதான். நம்ம கண்டுபிடிச்சரா இல்லையா? அக்கா கண்டுபிடிக்காம பாத்துக்கணும். ஹே! என்னடா பண்ணிட்டு இருக்கே? வாட்ச் தேடுறமா. போடா. வா மாமா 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 இங்க என்னமா தேடிட்டு இருக்கீங்க உங்க அப்பா எதை எங்க வெப்பாருனே தெரியாது இங்க வாட்ச் இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன் சரி வாங்க பெட்ரூம்ல போய் தேடலாம் ஹேய் அகில் உனக்கு அந்த வாட்ச் கிடைச்சா நீ என்னடா வாங்குவ எனக்கு பெரிய ரிமோட் கார் மேடம் நீங்க என்ன வாங்குவீங்க நான் வந்துட்டு ஒரு அழகான பப்பி குட்டி மா ஆமா நீங்க என்னமா வாங்குவீங்க எல்லாரும் ஒன்னா வெளில போய் ரொம்ப நாள் ஆச்சுல ஒரு ஃபேமிலி ட்ரிப் போகலாம் அப்படின்னு கேட்பேன் சரி தேடுங்க